அன்பார்ந்த Astro Arichuvadi நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது 2026 புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல விநாயகப் பெருமான் அருளாலும் முருகன் அவரவர்கள் குலதெய்வத்தின் ஆசீர்வாதத்தாலும் எல்லோரும் எல்லா வளமும் நலனும் பெற்று வாழ்வாங்கு வாழ வேண்டி எனது குலதெய்வத்தை பிரார்த்திக்கிறேன். 2026க்கான வருஷ பலன்களை சொல்லும்போது வருஷ கிரகங்களான குரு, சனி, ராகு கேதுக்களை வைத்து சொல்ல இருக்கிறேன். மாதப்பலன் மாத கிரகங்களான சூரியன், சுக்கிரன், செவ்வாய், புதன் இவைகளை ஆதாரமாக வைத்து சொல்லுகிறோம். தினப்பலன் சந்திரனை ஆதாரமாக வைத்து சொல்லுகிறோம். வருஷ பலனை சொல்லும்போது இந்த வருஷம் 2026இல் குரு பெயர்ச்சி ஜூன் 2 அன்று குரு மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு சென்று உச்சமடைகிறார். அதேபோல் வருஷ இறுதியில் டிசம்பர் 5ஆம் தேதி அன்று ராகு கும்பத்திலிருந்து மகரத்துக்கும் கேது சிம்மத்திலிருந்து கடகத்துக்கும் பெயர்ச்சி ஆகிறார். சனி பகவான் மீன ராசியிலேயே வருஷம் முழுக்க சஞ்சரிக்கிறார். இதுவே இந்த வருடத்திற்கான வருஷ கிரகங்களின் சஞ்சாரம். இது ஒரு பொது பலன். அவரவர்கள் தசை புக்திப்படி பலன்கள் வேறுபடலாம். அன்பார்ந்த மேஷ ராசி, மேஷ லக்ன, அஸ்வதி பரணி, கிருத்திகை 1ஆம் பாத நட்சத்திர நேயர்களே, இந்த வருடம் குரு 3ஆம் இடமான மிதுனத்தில் இருக்க வருஷம் பிறக்கிறது. ஜூன் 2 அன்று குரு 4ஆம் இடமான சதுர்த்த கேந்திரத்துக்கு உச்ச நிலையில் வருகிறார். வருஷ முதல் பாதியில் திதிய பகஸ்பதியால் மனக்குழப்பங்கள், முடிவுகள் எடுப்பதில் ஒரு தொய்வு, ஒரு தெளிவில்லாத நிலை இருக்கலாம். விரயங்கள், அலைச்சல்கள் என பிரச்சனைகள் இருக்கலாம். ஆனால் குரு பார்வை 7ஆம் இடமான துலாம், 9ஆம் இடமான தனுசு, 11ஆம் இடமான கும்பத்தில் விழுகிறது. கணவன் மனைவி உறவு அந்யோன்யமாகவும் அன்பு பாசத்துடனும் இருக்கும். நண்பர்கள், தொழில் கூட்டாளிகள் ஒத்துழைப்பர். தந்தை வழி உதவியும் ஆதரவும் கிடைக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகும் வாய்ப்பு அதிகம். நீண்ட நாளைய ஆசைகள் நிறைவேறும். எதிர்பாராத லாபங்கள் கைக்கு கிடைக்கும். மூத்த சகோதரர்களின் உதவியும் ஒத்துழைப்பும் கிடைக்கும். அதுவே குரு பெயர்ச்சிக்கு பின் ஜூன் 2 முதல் உச்சகுரு சதுர்த்த கேந்திரத்தில் இருந்தாலும் சுக சௌகரியங்கள் மேம்படும். வீடு, மனை, வாகன யோகங்கள் நன்றாக அமையும். தாயின் உடல்நிலையில் குறிப்பிட்ட முன்னேற்றம் இருக்கும். குரு பார்வை 8ஆம் இடமான விருச்சிகம், 10ஆம் இடமான மகரம், 12ஆம் இடமான மீனத்தில் இருக்கும் சனியின் மீது விழுகிறது. எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் வந்து சேரும். தடைகள் விலகும். தொழில், வியாபார, உத்தியோக வகையில் மேன்மையே. பதவி உயர்வு, சம்பள உயர்வு, போன்றவை உங்கள் கடின உழைப்புக்கும் செயல்திறனுக்கும் ஏற்றவாறு கிடைக்கும். உங்களுக்கான அங்கீகாரமும் பாராட்டமும் கிடைக்கும். வீட்டில் விசேஷங்களாலும் கொண்டாட்டங்களாலும் விரயங்கள், அலைச்சல்கள் இருக்கும். சயன சுகம் மேம்படும். ஏழரை சனியின் தாக்கம் வெகுவாக குறையும் வாய்ப்பு உண்டு. 30 வயதுக்கு கீழ் உள்ளவர்களுக்கு இருந்த தடைகள் நீங்கும். மற்றவர்களுக்கு ஏழரை சனியின் தாக்கம் தெரிய வாய்ப்பில்லை. 11இல் இருக்கும் கும்பராகுவால் வெளிநாடு வாழ் உறவினர்கள், நண்பர்கள், வேற்றுமொழி வேற்றுமதத்தினரின் உதவியும் ஆதரவும் கிடைக்கும். 5இல் இருக்கும் சிம்மக்கேதுவால் மனக்குழப்பங்கள், சஞ்சலங்கள் இருக்கலாம். டிசம்பர் 5 அன்று ராகு கும்பத்தில் இருந்து மகரத்துக்கும் கேது சிம்மத்திலிருந்து கடகத்துக்கும் செல்கிறார். இது 12 மாதத்தில் ஒரே ஒரு மாதம் நடக்கக்கூடிய பெயர்ச்சி. எனவே கிரகங்களால் ஏற்படும் குழப்பங்கள், சஞ்சலங்கள் தீர தெய்வ வழிபாடு, ஆன்மீக சிந்தனை இவற்றுடன் யோகா, தியானம் போன்றவை கை கொடுக்கும். மொத்தத்தில் தொழில், வியாபார, உத்தியோக வகை, திருமண வாழ்க்கை, திருமணம் நடப்பது, ஏழரை சனியின் தாக்கம் குறைதல் என பல வகையிலும் 2025வது வருடத்தை விட 2026 நன்றாகவே இருக்கும். முருகன் வழிபாடும் தட்சிணாமூர்த்தி வழிபாடும் மேன்மை தரும். உங்களுக்கு ராசியால் ஏற்படும் கஷ்டங்கள் நீங்க மகா பெரியவரால் சொல்லப்பட்ட உங்கள் ராசிக்கான பீஜ மந்திரத்தை ஆச்சாரத்துடன் தினமும் 11 முறை சொல்லி வர உங்கள் ராசியினால் ஏற்படும் துன்பங்கள் உங்களுக்கு நீங்க வாய்ப்பு உண்டு. ஓம் ஸ்ரீம் க்ளீம் சௌம். நான் கொடுத்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.